நீ இன்றியே நான் வாடினேன், உன் நினைவொன்றையே மனம் தேடுதே. நீ இன்றியே நான் வாடினேன், உன் நினைவொன்றையே மனம் தேடுதே. உனக்காக கவி ஒன்று நான் பாடுவேன், உன்னை காண மனம் ஏங்கி தவிக்கின்றதே. உனதாக என்னை மாற்றுவாய் தலைவா, ஒரு ராகம் நான் பாடுவேன்.
கிறிஸ்து ஆண்டவரில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இன்று காவல் தூதர்கள் திருவிழா. ஆன்மாவிற்கும் உடலிற்கும் ஏற்படக்கூடிய தீமைகளில் இருந்து நம்மை காக்க வல்ல தூய காவல் தூதர்கள் தினம் என்று. நாம் பலவீனமான மனிதர்கள், நடக்க வேண்டிய பாதையோ நீண்டது, கடினமானது. எனினும் நாம் பயப்பட தேவையில்லை. மிகுந்த பிரமாணிக்கமுள்ள, விவேகம் நிறைந்த, வல்லமை கொண்ட காவல் தூதர்கள் நம்மை வழிநடத்த விட்டுவிடுவோமானால் நாம் அச்சமின்றி வாழலாம் என்று தூய எரோனிமுஸ் கூறுகிறார். விசேடவிதமாக நாங்கள் ஒவ்வொருவரும் இந்த உலகத்திலே தோன்றுகின்ற பொழுது, இறைவனால் படைக்கப்படுகின்ற பொழுது எங்களுக்கு காவல் தூதர் ஒருவரை கடவுள் படைத்து விடுவார் என்று பலவாறு நம்பப்படுகிறது. செக்கரியா இறைவாக்கினர் கூறுவார், படைகளின் ஆண்டவர் உங்களோடு இருக்கிறார் என்ற இறைவார்த்தை வானதூதர்களின் ஆண்டவர் என்றே புரிந்து கொள்ள அழைக்கப்படுகிறோம். யாவே இறைவன் இஸ்ராயேல் மக்களின் வாழ்விலும் விடுதலை பயணத்திலும் தன் முழு உடனிருப்பை வெளிக்காட்டுகிறார். வானதூதரை உங்கள் நண்பராக்கிக் கொள்ளுங்கள். நாம் எவ்வளவு பலவீனர்களாக இருந்தாலும் நம்மை சூழ்ந்திருக்கும் மாயைகள் எதுவாயினும் நாம் அஞ்சி நடுங்க தேவையில்லை. ஏனென்றால் சக்தியுள்ள இறைவனின் கொடையான நம் விண்ணக தோழர்கள் என்றுமே நம்மோடு இருக்கிறார்கள், நமக்கு ஆற்றலையும் பாதுகாப்பையும் தருகின்றனர் என்கிறார் புனித பெர்னார்டின். எனவே வானதூதர்களைப் போலவே நாமும் வாழ அழைக்கப்படுகிறோம். இறைவனுக்கு உகந்த மக்களாக வாழ்ந்து நம் அயலவருக்கு பணி செய்யும் போது கடவுளின் விருப்பத்தை நிறைவேற்றும் நாம் வானதூதர்களாவோம். மனித உறவுகளில் பாலமாக கடவுளின் சார்பாக செயல்பட இன்றைய விழா எங்கள் ஒவ்வொருவருக்கும் அழைப்பு விடுக்கிறது. காவல் தூதர்களுடைய உதவியை என்றும் பெற்று இறைவனோடு கரம் கோர்க்க இன்றே புறப்படுவோம். மன்றாடுவோமாக.
அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூயாவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்து ஆசீர்வதித்திருக்கிறீரே, உமக்கு நன்றி செல்கிறோம். ஆண்டவரே, குடும்பமாக வந்திருக்கிறோம். எங்களுடைய குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். புனிதமான, ஆரோக்கியமான, அன்பான குடும்பமாக நாங்கள் வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றும். இன்றைய நாளிலே நாங்கள் செய்ய இருக்கிற வேலைகள், எடுக்கிற தீர்மானங்கள், மேற்கொள்கிற முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறச் செய்திடலாம். வல்லவரே, தீமைகளும் வீதி விபத்துக்களும் நோய்களும் தாண்டவமாடி இழப்புக்களை சந்திக்கிற எங்களுடைய சமூகத்திலே உண்மையான, அமைதியான, ஆரோக்கியமான வாழ்வை எங்கள் ஒவ்வொருவருக்கும் பரிசாக தாரும். உம்மையே நம்பியிருக்கிறோம். எங்களை வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமென், ஆமென்.
வாழ்நாளெல்லாம் உன்னை வாழ்த்தவே, உன் வாழ்க்கை வழி நான் வாழுவேன். வாழ்நாளெல்லாம் உன்னை வாழ்த்தவே, உன் வாழ்க்கை வழி நான் வாழுவேன். எனக்காக உன் ரத்தம் நீர் சிந்தியே, எனக்காக உன் உயிரை நீர் தந்தாயே. எனையாள எண்ணில் நீவா தலைவா, ஒரு ராகம் நான் பாடுவேன்.